ஒரு பத்து நாள் நடக்க போகுது. இதில் நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு ஸ்டால் வச்சுருக்கோம். எண்பது பதிப்பாளர்கள் பஞ்சிருக்காங்க இது வரைக்கும். இது வரைக்கும் நம்மளுக்கு வந்திருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் புத்தகங்கள் இன்னும் வரவிருக்கிறது. சென்ற ஆண்டு நம்ம ஒரு two point seven five crores அளவிற்கு நம்ம சேல் பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு அதை வந்து அதிகமாக பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுது எம்எல்ஏ சார் சொன்னாங்க, பயங்கர பரபரப்பாக இருந்தது, டேட் கொடுப்போமா இல்லையா, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏதாவது டேட் சொல்ல போகிறாங்களா இல்லையான்னு. சார் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே நடக்கலை, அதை சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த இது it was very organic. என்ன அப்படின்னா, எந்த நாளில் கொண்டு வரணும் அறிவியலுக்கும் மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணதில் கொஞ்சம் டைம் ஆச்சே தவிர மற்றபடி நடத்தக்கூடாது அப்படின்றதோ அல்லது வந்து டிலேடாக கொண்டு வரணும் அப்படின்றதோ அந்த மாதிரி ஒரு எண்ணமும் கிடையாது. இந்த அறிவியல் இயக்கத்துல வந்து லாஸ்ட் இயர் நான் இந்த ஜாயின் பண்ணும்போது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜாயின் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எனக்கு அறிவியல் இயக்கம் தனியாக செய்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியாத ஒரு விஷயமா இருந்தது. பட் இந்த ஆண்டு அவங்களோட இணைந்து வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு நிறையா இருந்தது. கொஞ்சம் சேர்ந்து செஞ்சோம், நிறையா செஞ்சோம். இன்ஃபேக்ட் வந்து அவங்களுக்கு எப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நன்றி சார். எஸ்பெஷலி ஜிவி சாருக்கு நான் சொல்லணும். நிறைய விஷயங்கள் எங்களோட பார்வையிலேருந்து போனால் கூட அவங்க இதை கொண்டு வந்து இதெல்லாம் செய்யலாம் மேடம், இப்படி செய்யலாம் மேடம்னு நிறையா ஒத்துழைச்சாங்க. அதற்கு அறிவியல் இயக்கத்துக்கு இந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த தடவை வந்துட்டு நம்ம இந்த புக் ஸ்டால், ஒரு புக் பேருந்து ஒன்று வச்சுருக்கோம். அந்த பேருந்து கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் சேர்ந்துருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்களும் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ எதற்காக நம்ம புக்ஸ் படிக்கணும், ஏன் இந்த புத்தக திருவிழா? இன்றைய தேதிக்கு எல்லாமே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் பேஸ்டாக இருக்கும். இன்றைக்கி எல்லாமே thirty second reel, three second reel, two second reel, அது மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது எதற்காக ஒரு புத்தகம் படிக்க வேண்டும்? ஒரு புத்தகம் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லாமல் நம்மளுக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாரும் மத்தியிலையும் இருக்குது. ரெண்டு விஷயங்கள். ஒன்று, நீங்கள் டிஜிட்டல் புக் படிக்கலாம். புக் படிக்கணும், டிஜிட்டலாகவும் படிக்கலாம், ஹார்ட் பவுண்ட் புக்காகவும் படிக்கலாம். டிஜிட்டல் புக்குன்னு நீங்கள் படிக்கும் போது என்ன அப்படின்னா, நம்மளோட மைண்ட் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட பார்வை ஸ்கேன் பண்ணுற அந்த டைம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா உடனே ஸ்க்ரோல் பண்ணிவிடுவோம். மனசில் அது பதியாது. அந்த நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றது மேலோட்டமாக இருக்குமே தவிர உங்களோட மனதில் பதியாது. அதுவே நீங்கள் ஒரு ஹார்ட் பவுண்ட் புக்கை படிக்கும்போது பொறுமையாக படிப்பீங்க, அது டைம் எடுத்து படிப்பீங்க. அப்போ படிக்கும்போது அந்த புக்கில் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு உங்கள் மனசுலையும் இதயத்துலையும் போய் சென்றடையும். குறிப்பாக நீங்கள் தமிழில் படிச்சீங்கன்னா அது நம்மளோட தாய்மொழி அப்படின்றனால மனசில் பதிஞ்சு ஒரு உணர்ச்சிகரமாக இருக்கும். அது என்னோட வேண்டுகோள். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளோட ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு புத்தகம் படிக்கிறனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றது. முதல்ல பல்வேறு விதமான புத்தகங்கள் நீங்கள் படிக்கும்போது பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த பகல் பல்வேறு தகவல் கிடைச்சும் போது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னா, உங்களோட அறிவு வளர்கிறது, அதான் நாலேஜ் எக்ஸ்பேண்ட் ஆகுது. உங்களோட ஸ்கூல் புக்ஸை தவிர்த்தோ, காலேஜ் புக்ஸ் தடிச்சோ, அல்லது நான் என்னோட வேலை நிமித்தமாக நான் படிக்கிற ஆக்ட், சட்டங்கள், திட்டங்கள் அது தவிர்த்தோ பல்வேறு விஷயங்கள் நான் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகுது. அதனால என்னோட நாலேஜ் வந்து வளர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் கண்டிப்பாக புக்ஸ் படிக்கணும். அது மட்டும் அல்லாமல் இப்போ நாற்பது வயது ஐம்பது வயதுலேயே இந்த காலகட்டத்தில் டிமென்ஷியா வந்துடுது. அந்த டிமென்ஷியா எதற்காக வருது அப்படின்னா ஞாபக சக்தி போயிடுது. ஒவ்வொருத்தரும் என்ன தன்னோட தந்தையோ தாயோ அடையாளம் தெரியாத லெவலுக்கு நம்ம நாற்பது வயசுலேயும் ஐம்பது வயசுலேயும் ஆகிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். இன் இன்ஃபேக்ட் வந்துட்டு நிறைய வேர்ல்டு சூப்பர் ஸ்டார்ஸாக இருந்தவங்க எல்லாருமே இந்த மாதிரி டெமென்ஷியால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னா நம்ம புக்ஸ் படிக்கணும். இந்த புக்ஸ் படிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட மெமரி இருக்கும், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகணும். ஞாபக சக்தி இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த டிமென்ஷியா அப்படின்ற ஒரு நோய் நம்மளை தாக்குவது கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். ஸோ அதற்காக தயவுசெய்து புக் படிங்க. இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக குழந்தைங்களோ அல்லது வந்துட்டு அந்த டீனேஜ் பசங்க, காலேஜ் பசங்க யாரெல்லாம் இருக்கிறோமோ இந்த டிடெக்டிவ் ஸ்டோரிஸோ ஒரு மர்டர் மிஸ்ட்ரியோ ஒரு த்ரில்லர் மிஸ்ட்ரியோ ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனோ நீங்கள் படிக்கும் பொழுது உங்களோட அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இதெல்லாம் நான் சொல்ல, ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செஞ்சு ஏன் புக்கு படிக்க வேண்டும் அப்படின்ற சயின்டிஸ்ட் சொல்லியிருக்கிற காரணங்கள் இது. அப்போ நீங்கள் உங்கள் அந்த மாதிரி புக்ஸ் படிக்கும்போது உங்களோட அனலிட்டிக்கல் எபிலிட்டி கண்டிப்பாக கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகுது. தயவு செய்து அனைவரும் இன்றைக்கு நம்ம ஆரம்பிக்கணும்னா குழந்தைக்கு நம்ம சொல்கிறது மட்டும் தான் இருக்கும், புக்கு படிங்க அப்படின்னு குழந்தைக்கு சொல்கிறோம். ஆனால் நம்ம புக்கு படிக்கிறதே கிடையாது. நம்மளும் எல்லாமே எல்லாரும் எயிட்டி இயர்ஸ் ஆனாலும் சரி, எண்பது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, எட்டு வயசு குழந்தையானாலும் சரி, எட்டு மாத குழந்தையாக இருந்தாலும் சரி, கையில் ஃபோனு தான் இருக்குது. அந்த எட்டு மாத குழந்தை கூட தாய்மார்கள் டிவியோ ஃபோனையோ போட்டு விட்டுட்டு தான் போகிறாங்க. ஸோ அந்த புக்ஸ்ன்ற ஒரு கான்செப்டே நம்ம மதியில் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ என்னோட வேண்டுகோள் அனைவருக்கும், எந்த வயதாக இருந்தாலும் தயவுசெய்து உங்களுக்கு பிடித்த புக்ஸ் படிங்க. எண்பது வயசாச்சா நான் கார்ட்டூன்ஸ் படிக்கக்கூடாது, ஒரு நாற்பது வயசு ஆனால் நான் கார்ட்டூன்ஸ் படிக்கக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு என்ன புக்கு பிடிச்சிருக்கோ தயவுசெய்து படிங்க. அது புத்தக வடிவில் படிகள் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி அடுத்ததாக மாண்புமிகு.